கலாச்சார சீர்கேட்டில் இன்றைய சமூகம் மிக சாவகாசமாய் நகர்கிறதோ என ஒரு ஐயம். வெளிவரும் பல செய்திகளில் தினமும் ஏதோ ஒரு வகையில் திருமணத்தை மீறிய உறவு, முறையற்ற காதல் என எப்படி ஏனும் அதன் எதிர்வினையாய் கொடூர கொலைகளும் அதை சாராமல் தற்கொலைகளும் ஒரு பக்கம் நம் கண்களுக்கு தெரிய அங்கே உதறுகிறது நெஞ்சம். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வெளிவராமல் இருந்ததெல்லாம் இன்று நடுச்சபையில் அனைவரும் பார்க்கும்படி நர்த்தனமாட, பிறன்மனை நோக்காமை பேராண்மை என்பது எல்லாம் பரவலாய் மறந்து போக, பிறன்மனையாளோடு தான் இங்கே ஒரு சிலர் பேரின்பமாய் ஆணும் பெண்ணும் சமமென எல்லாவற்றிலும் போட்டியிட ஆடை குறைப்பிற்கும் ஆபாசத்திற்கும் இங்கே அளவே இல்லை. கல்வி தந்த ஒழுக்கமெல்லாம் ஓரமாய் போய்விட தவறுகள் எல்லாம் இங்கே மிக தாராளமாய். மொத்தத்தில் முகம் சுளிக்காமல் மூக்கை மட்டும் மூடிக்கொண்டு கடப்போம் நாம் இந்த பூமியில் வாழும் நம் நாட்களை.